வணக்கம். Pollachi Today செய்தி தொகுப்புகள்.
பொள்ளாச்சி ஜமீன்முத்தூரில் ஸ்ரீ ராமலிங்க சவுடேஸ்வரி அம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பொள்ளாச்சி அருகே உள்ள ஜமீன் முத்தூரில் பழமை வாய்ந்த ஸ்ரீ ராமலிங்க சவுடேஸ்வரி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. தேவாங்க வம்ச மக்களின் காவல் தெய்வமாக விளங்கி வரும் சவுடேஸ்வரி அம்மன் திருக்கோவிலின் கும்பாபிஷேக பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கடந்த 23ஆம் தேதி விநாயகர் பூஜை, சுபமுகூர்த்தக்கால் நடுதல், முளைப்பாரிகை போடுதல், கங்கணம் கட்டுதல் நிகழ்வுடன் தொடங்கி ஞாயிற்றுக்கிழமையன்று விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாகம், விசேஷ சந்தி, பூத சுத்தி, யாகசாலை பிரவேசம், மூன்றாம் கால மகாபூர்ணாகதி தீபாராதனை நடைபெற்றது. திங்கட்கிழமையன்று சுப்ரபாதம், திருப்பள்ளி எழுச்சி, விக்னேஸ்வர பூஜை, புண்ணிய வாகனம், துவார தோரண வேதிகா பூஜையுடன் மகா பூர்ணாகதி தீபாராதனை, யாகசாலையிலிருந்து திருக்குடங்கள் புறப்பட்டு மூலாலய கோபுரம், பரிவார கோபுரங்கள், மூலவர் ஸ்ரீ ராமலிங்க சவுடேஸ்வரி அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மேள தாளங்கள் முழங்க கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனை நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். மேலும் கோவில் நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஆனைமலை அருகே திருமணம் முடிந்த கையோடு விவசாய குடும்பத்தை சேர்ந்த திருமண ஜோடிகள் குதிரை வண்டியில் வாழ்க்கை பயணத்தை துவங்கினர். சமூக வலைதளங்களில் வைரல் வீடியோ. ஆனைமலை அடுத்துள்ள அங்கலக்குறிச்சி பகுதியைச் சேர்ந்த முத்துச்சாமி, ஹேமலதா இருவரின் ஒரே மகன் செல்வ பிரதீப் மெக்கானிக் இன்ஜினியர் படிப்பு முடித்துள்ளார். படிப்பு முடிந்தவுடன் தனது தகப்பனார் பார்க்கும் விவசாயத்தை முழு தொழிலாக செய்து வருகிறார். செல்வ பிரதீப்புக்கு தனது குடும்பத்தார் பக்கோதிபாளையத்தை சேர்ந்த ரத்தினசாமி சரஸ்வதி தம்பதியினரின் ஒரே மகள் மேகலா M.Com CA படித்திருக்கிறார். இவர்களுக்கு இரு வீட்டாரின் பெற்றோர்கள் சம்பளத்துடன் நிச்சயதார்த்தம் நடைபெற்று உறவினர்கள் மத்தியில் சமத்தூர் ஜெய்சக்தி மஹாலில் திருமணம் நடைபெற்றது. திருமணம் முடிந்தவுடன் தனது பெற்றோர்கள் சம்மதத்துடன் தான் வளர்த்த குதிரை வண்டியில் இருவரும் தனது வாழ்க்கை பயணத்தை தொடங்கினர். தற்போது இவர்கள் குதிரை வண்டியில் சென்ற வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. வால்பாறை அடுத்த நடுமலை சமாதானபுரத்தில் சாலையில் உள்ள முட்புதர்களை அகற்ற கோரிக்கை. கோவை மாவட்டம் வால்பாறை ஆனைமலை புலிகள் காப்பக வால்பாறை வனச்சரகத்திற்கு உட்பட்ட நடுமலை எஸ்டேட் பகுதியில் உள்ள சமாதானபுரம் என்று அழைக்கப்படுகின்ற சாலையில் சுமார் 50 அடி உயரத்தில் முட்புதர்கள் காணப்படுகிறது. இதில் சிறுத்தை, கரடி உள்ளிட்ட வனவிலங்குகள் அடிக்கடி உலா வருகிறது. இப்பகுதியில் மக்கள் பேருந்துக்காக காத்திருந்து பயணம் செய்யக்கூடிய ஒரு முக்கிய இடமாகும். இந்நிலையில் அப்பகுதியில் நகராட்சி, தனியார் நிறுவனம் அல்லது நெடுஞ்சாலைத்துறைதான் அகற்றப்பட வேண்டும். இதனை கண்டுகொள்ளாத அதிகாரிகள் உயிர்காவு வாங்கும் நிலைக்கு கொண்டு செல்கின்றார்கள். இதனால் அப்பகுதியில் உள்ள மக்கள் பயணம் செய்ய மிகவும் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளனர். இதனை அதிகாரிகள் கண்டு கொண்டு உடனடியாக அப்பகுதியில் உள்ள முட்பூதர்களை அகற்றப்பட வேண்டும். மேலும் அப்பகுதி விலங்குகள் நடமாடும் பகுதியாகவும் யானை அவ்வழியே செல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடு உள்ளது. இதனை கருத்தில் கொண்டு மக்களின் நலன் கருதி உயிர் சேதத்தை தவிர்த்து அப்பகுதியில் உள்ள முட்பூதர்களை அகற்ற உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.